February 22. நமது அனுதினமன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. இயேசுவிலான அன்பின் சொத்து. இன்றைய வேத வாசிப்பு யோவான் 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 31 முதல் 36 வரை. அவன் புறப்பட்டு போன பின்பு இயேசு, இப்பொழுது மனுஷகுமாரன் மகிமைப்படுகிறார், தேவனும் அவரில் மகிமைப்படுகிறார். தேவன் அவரில் மகிமைப்பட்டிருந்தால் தேவன் அவரை தம்மில் மகிமைப்படுத்துவார், சீக்கிரமாய் அவரை மகிமைப்படுத்துவார். பிள்ளைகளே, இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்களுடனே கூட இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனாலும் நான் போகிற இடத்துக்கு நீங்கள் வரக்கூடாதென்று நான் யூதரோடே சொன்னது போல இப்பொழுது உங்களோடும் சொல்லுகிறேன். நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். சீமோன் பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் போகிற இடத்துக்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது, பிற்பாடு என் பின்னே வருவாய் என்றார். முக்கிய வசனம்: நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள். யோவான் 13:34. ஸ்வீடனில் டொஸ்டர்னிங் எனப்படும் ஒரு பொதுவான கருத்து உள்ளது. இதன் பொருள் மரண சுத்திகரிப்பு, டெத் கிளீனிங். நமக்கு வயதாகும் போது பொருட்களை குவிப்பதை நிறுத்திவிட்டு நம் வாழ்நாள் முழுவதும் வாங்கி குவித்துள்ள தேவையற்றவைகளை அகற்றிட ஆரம்பிக்க வேண்டும் என்பதே இதன் கருத்து. ஸ்வீடிஷ் டெத் கிளீனிங், அதாவது மரண சுத்திகரிப்பு என்பது உண்மையில் குழந்தைகளுக்கும் நண்பர்களுக்குமான நமது அன்பின் பரிசாகும். ஏனென்றால் இது நாம் விட்டுச் செல்லும் விஷயங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் அலைந்து திரிவதை தடுக்கிறது. இயேசுவின் விசுவாசிகளாக ஒரு குறிப்பிட்ட வயதில் நமக்கு எஞ்சியிருக்கும் நம் சொத்துக்களை பற்றி சிந்திக்கிறோம். இது பெரும்பாலும் பணம், பரம்பரை சொத்து அல்லது தானம் செய்வதின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது. இதை குறித்து நிறைய சொல்லலாம். ஆனால் இயேசுவின் கடைசி நேரத்தில் அவருடைய சீடர்களுடன் அவர் உரையாடியதை பார்ப்பது பயனுள்ளதாக இருக்கும். நான் போகிற இடத்துக்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது, பிற்பாடு என் பின்னே வருவாய் என்று கூறும் பொழுது யோவான் 13:34, 35 ஆகிய இரண்டு வசனங்களில் அவர் அன்பை குறிக்கும் வார்த்தைகளை 4 முறை பயன்படுத்துகிறார். அவருடைய சொத்து அன்பே. அவர் அவர்களிடம் கூறினார், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்கிறார். ஒழுங்கீனத்தை நீக்கி மிக முக்கியமான விஷயங்களை மட்டுமே விட்டுச் செல்லும்படி நம் வாழ்விலும் சில ஸ்வீடிஷ் மரண சுத்திகரிப்பு செய்வது நல்லது. ஆனால் அது உண்மையில் பொருட்களையோ பணத்தையோ பற்றியது அல்ல. நீங்கள் விட்டுச் செல்லக்கூடிய மிக முக்கியமான சொத்து இயேசுவின் மீதான உங்கள் அன்பே. குழந்தைகளும் நண்பர்களும் உங்களை இயேசுவை நேசிப்பவராக நினைவு கூறும்போது அதுவே சிறந்த பரிசு. விட்டுச் செல்லுதல் அல்லது லெஃப்ட் பிஹைண்ட் என்ற சொற்றொடருக்கு இது புதிய அர்த்தத்தை அளிக்கிறது. இயேசுவின் மீது நீங்கள் கொண்ட அன்பு வெளிப்படுவதை உங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களும் எவ்வாறு பார்க்கிறார்கள்? அந்த அன்பை நீங்கள் எப்படி வெளிப்படையாக பகிரலாம்? அன்பு தகப்பனே, உமது அன்பிற்கும் என் வாழ்வில் இயேசுவானவரை ஈவாக தந்ததற்கும் உமக்கு நன்றி. என்னை சுற்றியுள்ளவர்களிடம் உமது அன்பை காட்ட எனக்கு தயவாய் உதவும். ஆமென்.